அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் சதீஷ்குமார், விரிவுரையாளர், அரசினர் சித்த மருத்துவக் கல்லூரி, சாய் சித்தா கிளினிக்கில் இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா, பெரும்பாலும் அந்த மூலம்னு சொல்கிற hemorrhoids. இதில் வந்து இன்டர்னல் piles, எக்ஸ்டர்னல் பைல்ஸ்னு மாடர்னில் சொல்லுவாங்க. இப்போ சித்த மருத்துவத்தில் மூலம் வந்து யூகிமணி எத்தனை வகையாக சொல்லியிருக்காருன்னா இருபத்தோரு வகை சொல்லியிருக்காரு. இருபத்தோரு வகையில் ஆறு வகை மூலம் வந்து தீராதுன்னு சொல்லியிருக்காரு. மற்ற பதினைந்து வகை மூலம் வந்து தீரும்னு சொல்லியிருக்கிறாரு. பொதுவாக பொதுவாக மூல நோய்களுக்கு ஆரம்ப நிலையில் சித்த மருத்துவத்தில் முழுமையான தீர்வு இருக்குது. இது பயன்படுத்தினவங்க வந்து நிறைய பேர் நம்ம மருத்துவமனையில் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அரசினர் சித்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அறிஞர் அண்ணா மருத்துவமனையில் பயன்பெற்றவங்க வந்து ரொம்ப ஏராளம். இதில் முக்கியமாக நம்ம பெரும்பாலும் மக்கள்கிட்ட பரவலாக மருந்து பழக்கப்பட்டது பார்த்திங்கன்னா கருணை லேகியம். இந்த மூலம் எதனால் வருது, இந்த மூலம் இந்த மூலம் தவிர்க்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைன்னு நான் சொல்லிடுறேன். இந்த மூல நோய் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அனில பித்த துந்தமலாது மூலம் வராது அப்படின்னு சொல்லியிருப்பார் தேரன் சொல்லியிருப்பார். அனில பித்தம் அப்படின்னா அனிலம்னா காற்று, பித்தம்னா ஹீட்டு. ஒரு சூடான காற்று உடலை உலாவும் போது அது வெளியேற வழி வழி இல்லாமல் அடைபட்டு அது அதன் விளைவாக உருவாகிறதா அந்த மூல நோயின்னு சொல்லுவாங்க. அந்த மூல நோயில் பல வகை இருக்குது. பொதுவாக நம்ம இன்டர்னல் எக்ஸ்டர்னல் பைல்ஸ்னால் காமனாக நம்மளுக்கு தெரியும். உள்பக்கமாக வர்றது உள் மூலமும் வெளிப்பக்கமாக வர்றதை வெளி மூலம்னு சொல்லுவாங்க. இதற்கு வந்து காரணம் என்ன அப்படின்னா, நம்மளோட அன்றாட வாழ்க்கை முறையில் சரியான ஓய்வு இல்லாமல் உடல் வெப்பநிலை ஆகிறது ஒரு காரணம். அதிகப்படியான ட்ராவல், லாங் ட்ராவலில் வந்து இந்த மாதிரி வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் நம்ம தவிர்த்திடணும். அதேமாதிரி இரண்டு வேளை உடல் வெப்பநிலை வந்து அதிகமாக இருக்கவங்க இட இரண்டு வேளை வந்து குளிக்கணும். வாரம் ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளிக்கணும். உணவு முறைகளில் காரம் அதிகமாக உள்ள உணவுகளை வந்து நம்ம தவிர்த்திடணும். முக்கியமாக இந்த வெப்ப காலங்களில் நம்ம வந்து சிக்கன், இந்த பலாப்பழம், மாம்பழம்லாம் ரொம்ப அதிக அளவு எடுத்துக்க வேணாம். இந்த மாதிரி உடல் வெப்பநிலை இருக்கிறவங்க, அந்த இந்த தொந்தரவு இருக்கிறவங்க, மலச்சிக்கல் அதிகமாக இருக்கிறவங்க இந்த காரமான உணவுகளை வந்து நம்ம தவிர்த்திடணும். இந்த மூல நோய் வந்து வந்துருச்சு அப்படின்னா நம்ம அடுத்தது வந்து நம்ம தாங்க முடியாத வேதனையில் அறுவை சிகிச்சைக்கு போவோம். அந்த அறுவை சிகிச்சைக்கு முன்னர் வந்து தாங்க முடியாத சூழ்நிலை ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கண்டிஷனில் போகிறதுல தவறில்லை. ஆனால் ஆரம்பத்திலேயே இந்த மாதிரி ஒரு தொந்தரவு இருக்குது அப்படின்னா சித்த மருத்துவர் அருகில் அணுகி அதற்கான மருந்துகள் வந்து சிறப்பான மருந்துகள் இருக்குது. திரிபலாச்சூரணம், நாகப்பற்பம், நத்தை பற்பம்லாம் இருக்குது. இந்த திரிபலாச்சூரணம், நாகப்பற்பம், நத்தை பற்பம் காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக ஒரு குறைந்தது ஒரு இரண்டு அல்லது மூன்று நாட்களே உங்களுக்கு வந்து மோரில் சாப்பிடும்போது அதற்கான பலன் தெரியும். அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நாகப்பற்பங்கிறது ஜிங்க் சொல்லுவாங்க. மேகம் கிளர்பேதி வெட்டை அலையை திணிக்கும், போகா பரியமுலை புண்ணை பைத்தியத்தை போக்கும் அப்படின்ட்டு அந்த வெ அழலை திணிக்கும் அப்படிங்கிற அந்த குணம் வந்து அந்த நாகப்பற்பத்தில் சொல்லுவாங்க, ஜிங்க் சொல்லுவாங்க. இப்போ அந்த ஜிங்க்கும் அந்த திரிபலா சூரணம், நத்தை பற்பம் இதெல்லாம் கலந்து நம்ம கொடுக்கும் பொழுது, அந்த மோரில் கொடுக்கும் பொழுது உடனடியாக அந்த மூளைச்சூடு வந்து தனியாக ஆரம்பிக்கிறது. எக்ஸ்டர்னலாக வந்து நம்ம வந்து அந்த கற்றாழை ஜெல் அதை அப்ளிகேஷன் போட்டுக்கலாம். இல்லை எக்ஸ்டர்னலாக கற்றாழை வச்சு நம்ம கட்டலாம். அந்த சோத்து கற்றாழைன்னு சொல்கிறத வச்சு கட்டினோம்னாலும் அந்த வெளிச்சூடு வந்து வந்து தணியும். அப்புறம் இன்டர்னலாக வந்து லேகியம் வந்து பரவலாக நம்ம அறியப்பட்டது தான் கருணை லேகியம்னு சொல்லுவாங்க. அந்த கருணை லேகியம் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். கருணை லேகியம் காலையில் ஒரு பத்து கிராம் அளவு அதிகமாக எடுத்துக்கணும், பத்து கிராம் அளவு எடுத்துக்கலாம். இந்த மருந்துகள் எடுத்துக்கும் பொழுது நீங்கள் சிறிதளவும் கூட பயப்பட தேவையில்லை. காரணம் என்னென்னா இந்த மருந்துகள் எதுவுமே பக்க விளைவு கிடையாது. எடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து சிறந்த முறையில் உங்களுக்கு ஒரு தீர்வாக அமையும். அதனால் இந்த திரிபலாம் நாகம்னத்தை காம்பினேஷன், கரும கருணைக்கிழங்கு இலகம், எக்ஸ்டர்னலாக வந்து கற்றாழை ஜெல் எடுத்துக்கலாம். எடுத்துக்கொண்டு வரும் பொழுது முழுவதுமாக இந்த மூல நோயிலிருந்து சிறந்த முறையில் ஆண் பெண் இருபாலரும் வந்து அதை வந்து நம்ம தீர்வு காண முடியும். இதற்காக நம்ம அறுவை சிகிச்சை நம்ம போகிறோம் அப்படின்னா அது வந்து எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன், தாங்கவே முடியல, ஒரு ப்ரொலாப்ஸ் இருக்குது, அந்த மாதிரி சூழ்நிலையில் அருகில் இருக்க மருத்துவரை அணுகி அதற்கான நம்ம தீர்வு பெற்றுக்கலாம். அப்போ ஆரம்ப கட்ட நிலையில் இருக்குன்னா நம்ம இந்த மருத்துவத்தை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அண்ணா மருத்துவமனையில் வந்து நாங்கள் அங்கே நிறைய நோயாளிகளுக்கு அதை இலவசமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான மருந்துகள்லாம் எல்லா தமிழ்நாட்டில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், அரசு நிலைய மருத்துவமனை பிரிவுகளில் இருக்க சித்த மருத்துவ பிரிவுகளில் இந்த கருணை லேகியம், திரிபலா சூரணம் சொன்ன மருந்துகள் எல்லாமே இருக்குது. இதற்கான உணவு முறை ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து உணவு வந்து நேரம் க கடந்து எடுத்துக்கொள்வதனாலும் உடல் வந்து வெப்பநிலை அதிகமாகும். உணவில் வந்து நிறைய தயிர், மோர் அதெல்லாம் எடுத்துக்கொண்டு வரலாம். பழங்களில் வந்து பார்த்திங்கன்னா புளிப்பான பழங்களை தவிர்த்துட்டு ஆப்பிள், மாதுளை அந்த போன்ற பழங்கள் வந்து நம்ம எடுத்துக்கொண்டு வரலாம். ஆப்பிள், மாதுளை, கொய்யா, வாழைப்பழம் இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கொண்டு வரலாம். அதை எடுத்துக்கொண்டு வரும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த உடல் சூடெல்லாம் கொஞ்சம் தணிந்து நல்லாயிருக்கும். மேலும் காய்கறிகளில் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய், அவரைக்காய், முருங்கைக்காய் போன்ற நார்ச்சத்துள்ள காய்கறிகளும், வாழைப்பூ வந்து வாரம் மூன்று முறை அல்லது நான்கு முறை வந்து நம்ம எடுத்துக்கொண்டு, மோர் வந்து அதிக அளவு நம்ம சாப்பாட்டில் எடுத்துக்கணும். மோர் அதிக அளவு எடுத்துக்கிட்டு காரத்தை கம்மியாக எடுத்துக்கொண்டு வந்தோம்னாவே இந்த மூல பிரச்சனைன்னு சொல்கிற hemorrhoids அப்படிங்கிற ஒரு நோயிலிருந்து முற்றிலுமாக விடுபடலாம். இது வந்து ரொம்ப அந்த அந்த ப்ராப்ளம் வந்தவங்களுக்கு தான் தெரியும். அந்த ப்ராப்ளம் வந்துருச்சுனாவே நம்ம எந்த வேலையுமே செய்ய முடியாது. அதனால் இந்த மருந்துகளையும் இந்த உணவு முறைகளையும் சரியான ஓய்வு இது இருந்ததுன்னா முற்றிலுமாக இந்த மூல நோயிலிருந்து நம்மளால் காத்துக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.